إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணவுக்காக அறுக்கப்படும் மிருகங்கள் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவை. இவற்றிலே காயடித்தல் என்ற ஒன்று கூறுவார்கள். ஆண் மிருகத்தின் விதைகளை நசுக்கி விடுவது, இதன் மூலம் அந்த மிருகம் கொழுகொழுவென வளர்ந்து அதன் இறைச்சி உண்ணுவதற்கு மிகச் சிறந்ததாக ஆகும் என்ற நோக்கிலே, அதன் காரணமாக அதனை விற்பதென்றால் அதிக விலைக்கு விற்கலாம் என இவ்வாறு மிருகங்களுக்கு காயடிக்கின்றார்கள். இவ்வாறு காயடிப்பது ஆகுமானதா? காயடிக்கப்பட்ட மிருகத்தை குர்பான் கொடுப்பதில் பிரச்சினை இல்லை என்றும் ஒரு சிலர் கூறுகின்றார்கள். இது சரியானதா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. காயடிக்கப்பட்ட ஆட்டை நபி அவர்கள் உதுஹியா கொடுத்தார்கள் என்ற ஒரு செய்தி முஸ்னத் அஹ்மத் போன்ற நூல்களிலே பதிவாகி இருக்கின்றது. இது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. இரண்டு செம்மறி ஆடுகளை நபி அவர்கள் வளமையாக உதுஹியா கொடுப்பார்கள் என்பது சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூல்களில் உள்ள ஹதீஸ் ஆகும். இதன் மேலதிக வார்த்தையாக மௌஜூ ஐன், காயடிக்கப்பட்ட இரண்டு ஆடுகள் என்ற மேலதிக வார்த்தை காணப்படுகின்றது. இது சரியான அறிவிப்பு மூலம் நாம் அறிந்த வரையில் உண்மையான ஹதீஸாக எங்கும் கிடையாது. உண்மையான அடிப்படை ஹதீஸ் என்னவென்றால், பொதுவாக இரண்டு கொம்புள்ள ஆடுகளை நபி அவர்கள் உதுஹியா கொடுத்தார்கள் என்று காணப்படுகின்றது. இவ்வாறு காயடிக்கப்பட்ட விலங்குகளை நபி அவர்கள் உதுஹியா கொடுத்தார்கள் என்ற விடயம் உண்மை இல்லாவிட்டாலும், காயடிப்பதையோ அவ்வாறு காயடிக்கப்பட்ட விலங்கை உதுஹியா கொடுப்பதையோ நபி அவர்கள் தடுத்ததாக நாம் அறிந்த வரையில் எந்த ஹதீஸும் கிடையாது. அதே போன்று விலங்கிலே ஒரு குறைபாடாக இதனை நாம் எடுக்க முடியாது. விலங்கை வளர்க்கின்றவர்கள், அதனோடு தொடர்புள்ளவர்கள் இவ்வாறு காயடிப்பது என்பது அந்த மிருகத்தின் அதாவது இறைச்சி, அது உணவுக்கு சிறந்ததாக இருக்கும், அதிக எடையுடையதாக அது வளரும், விற்பதென்றாலும் அதிக விலைக்கு விற்கலாம் என்பது போன்ற நோக்கங்களிலே இதனை செய்கின்றார்கள். ஒரு சில உலமாக்கள் அந்த விலங்கை உதுஹியா கொடுப்பதுதான் சிறந்தது என மேலே நாம் சொன்ன நபியின் பெயரால் பதிவாகியுள்ள போலியான செய்தியை உண்மையான ஹதீஸ் என நினைத்தும் கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த விடயத்தில் குர்ஆன் சுன்னா ஒளியிலே காயடிக்கப்பட்ட விலங்கை உதுஹியா கொடுக்கலாமா என்றால் தாராளமாக கொடுக்கலாம். ஏனென்றால் குர்ஆனிலோ சுன்னாவிலோ தடை கிடையாது. காயடிப்பதன் மூலம் அந்த விலங்கின் இறைச்சி, அந்த விலங்கும் நன்றாக வளர்ந்து அது உண்ணுவதற்கு சிறப்பாக இருக்கின்றது என்பதை அனுபவம் மூலமாக அதனோடு தொடர்புள்ளவர்கள் நீங்கள் கூட கேள்வியிலே கூறியிருந்தீர்கள். அது ஒரு உண்மையான விடயமாகவே நாம் காணுகின்றோம். எனவே உணவுக்காக அறுக்கின்ற விலங்குகளின் ஆண் விலங்குகளின் விதைகளை நசுக்கி விடுவது இது காய் அடித்தலாகும். இதில் எந்த தவறும் கிடையாது. அவ்வாறு காயடிக்கப்பட்ட விலங்கை உதுஹியா கொடுப்பதென்றால் அது சிறந்த விலங்கைத்தான் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அது சிறந்ததாகும். காயடிக்கப்பட்ட விலங்கைத்தான் தேடி கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. அப்படி நபி அவர்கள் கொடுத்தார்கள் என்ற செய்தியும் உண்மை கிடையாது. அதே நேரத்தில் காயடிக்கப்பட்ட விலங்கு என்பது அரபியிலே அல் ஹிஸ்ஸி என்று கூறப்படும். அது விலங்கில் உள்ள குறைபாடா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் உலகியா மிருகங்களிலே குறைபாடு இருக்கக்கூடாது. எனவே காயடிக்கப்பட்ட விலங்கு தாராளமாக உதுஹியா கொடுக்கலாம், அதிலே தடை கிடையாது. இதுவே சுன்னாவில் இருந்து நாம் காணக்கூடிய உண்மையாகும்.